பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை நான் வாழ்த்துகிறேன். ஓக்லஹாமா ஸ்டேட்ல டல்சா பட்டணத்தில் ஓரல் ராபர்ட் யூனிவர்சிட்டி இருக்குதுன்னு சொன்னல, அந்த யூனிவர்சிட்டியுடைய என்ட்ரன்ஸ்ல இதை வச்சிருக்கிறாங்க. இந்த ப்ரையிங் ஹேண்ட் இதில் எழுதி வச்சிருக்கிறாங்க, எஜுகேட்டிங் the whole man. ஒரு முழுமையான மனிதனாக இங்கே வருகிறவங்களை, ஸ்டூடெண்ட்ஸை உருவாக்குவது. ஆவி ஆத்மா சரீரத்தில் ஒரு முழுமையான மனிதனாய் உருவாக்குவது. அதற்கு ஆதாரமாய் ஒரு வசனத்தை வச்சிருக்கிறாங்க. அந்த வசனத்தை கொண்டுதான் கர்த்தர் உங்களோடு பேச விரும்புகிறார். அதுவும் இங்க எழுதி வச்சிருக்கிறாங்க. லூக்கா ரெண்டாம் அதிகாரம் ஐம்பத்தி ரெண்டாவது வசனம். இயேசுவானவர் ஞானத்திலும் வளர்த்தியிலும் தேவ கிருபையிலும் மனுஷர் தயவிலும் அதிகம் அதிகமாய் விருத்தி அடைந்தார். இயேசுவானவர் அவர் இந்த உலகத்தில் மனிதனாய் வந்தபோது ஒரு முழுமையான மனிதனாக அவர் விருத்தி அடைந்த வசனம் சொல்லப்படுகிறது. அதுக்கு என்னெல்லாம் வேணும்? ஞானம் வேணும், வளர்ச்சி, சரீர வளர்ச்சி, நல்ல ஆரோக்கியமான சரீரம் வேணும், நல்ல ஞானம் வேண்டும், தேவ கிருபை, அது ரொம்ப முக்கியம். இன்னைக்கு தேவ கிருபை நிறைய பேர் தேடுவதே இல்லை. ரொம்ப ஞானம், அறிவு, படிக்கணும், அதை தேடுவாங்க. அது மாத்திரம் நல்ல சரீர வளர்ச்சி, சாப்பிடணும், நல்ல ஆரோக்கியமா இருக்கணும்னு தேடுவாங்க. தேவனுடைய கிருபை ரொம்ப முக்கியம். ஒரு மனிதனுக்கு என்னதான் காரியம் இருந்தாலும் தேவ கிருபை இல்லாவிட்டால் ஒரு முழுமையான ஆசீர்வாதத்தை பார்க்க முடியாது. அப்ப தேவனுடைய கிருபை நமக்கு அவசியம், உங்களுக்கு அவசியம். தாழ்மை உள்ளவர்களுக்கு தேவன் கிருபை தருவார். எப்பவுமே மன தாழ்மையா நடந்து கொள்ளுங்க, ஆண்டவர் கிருபை கொடுத்து ஆசீர்வதிப்பார். அது மாத்திரமல்ல, மனுஷர் தயவு நமக்கு அவசியம். இயேசுவானவர் கூட அவர் கடவுள் மனிதனாய் வந்தபோது கூட அவருடைய அன்பு, அவருடைய தாழ்மை, எல்லார்கிட்ட காண்பித்த தயவு, அதனால மனுஷ தயவு, இந்த மனுஷர்கள் அவர் மேல ரொம்ப அன்பு வச்சிருந்தாங்க. அவர் சிறு பையனா இருந்து வளர்ந்து வரும்போது மனுஷர்கள் காண்பித்த அன்பு, பாதுகாப்பு, இதெல்லாம் உணர முடிந்தது. இந்த மனுஷ தயவு கூட நமக்கு அவசியம். தேவ கிருபை நமக்கு எவ்வளவு முக்கியமோ அதே மாதிரி சுற்றி இருக்கிற மனிதருடைய தயவு என்பதாய் பார்க்கிறோம். நம்முடைய வாழ்க்கையில இந்த மனுஷ தயவிலும் நம்ம வளர்ச்சி அடையணும். உங்களுக்கு அப்படி இல்லையோ, பக்கத்துல உள்ளவங்களாம் திட்டுறாங்களோ, ஏசுறாங்களோ, உங்களை முறைச்சு பார்க்கறாங்களோ, பொறாமையா பார்க்கறாங்களோ, அது இருக்கதான் செய்யும். அதே சமயத்துல உங்க மேல தயவா இருக்கிற மனிதர்களும் இருக்கிறாங்கல்ல, உங்களை அன்பு காட்டுவாங்க, பாசமா உங்களை விசாரிப்பாங்க, குடும்பத்தை விசாரிப்பாங்க. அவருடைய நல்ல மனிதர்களும் இருக்கிறாங்கல்ல.
நீங்க நல்ல இருதயத்தோட நடந்து கொண்டா நல்லவர்கள் உங்களோட கூட ஐக்கியமாகி உங்களுக்கு தயவு பாராட்டுவாங்க, உங்களுக்கு இன்ப துன்ப நேரங்களில துணையா இருப்பாங்க. நீங்க உங்க இருதயம் சரியில்லைன்னா யாரும் உங்களுக்கு கூட இணைய மாட்டாங்க. அதனால ஆண்டவரே எனக்கு ஒரு நல்ல இருதயம் தாங்க. நீங்க எப்படி இந்த உலகத்தில் வாழ்ந்து தேவ கிருபை மனுஷ தயவுல விருத்தி அடைந்தீங்களோ அதே மாதிரி நானும் என் பிள்ளைகளும் கூட உம்மை போல நாங்க வாழ்ந்து தேவ கிருபையும் வேணும், மனுஷ தயவு வேணும், எங்களை அப்படி நடத்தும்னு கேளுங்க. உங்களை சுற்றி இருக்கிற மனுஷருடைய சுபாவங்கள் மாறும். அவங்க உங்களை உண்மையா நேசித்து உதவி செய்யறவங்களா மாறிடுவாங்க. கர்த்தர் அப்படிப்பட்ட மாற்றத்தை உங்களுக்கு உண்டாக்கி தருவார். இன்றைக்கு பகைக்கிறவங்க நாளைக்கு ஃப்ரெண்டா மாறிடுவாங்க. இன்றைக்கு திட்டுறவங்க நாளைக்கு உங்களை புகழ்றவங்களா மாறிடுவாங்க. அதனால இந்த சூழ்நிலை கண்டு பயப்படாதுங்க. ஆண்டவருடைய கிருபையை பெற்றுக்கொள்ள உங்களை தாழ்த்துங்க. ஆண்டவரே, தேவ கிருபையிலும் மனுஷ தயவிலும் நீர் விருத்தி அடைந்ததை போல, ஞானத்திலும் நல்ல சரீர சுகத்திலும் வளர்ச்சி அடைந்ததை போல நானும் என் குடும்பத்தில் இருக்கிற எல்லாருக்கும் இந்த ஆசீர்வாதம் வேணும், எங்க பிள்ளைகளுக்கு இந்த ஆசீர்வாதம் வேணும், எனக்கு இந்த ஆசீர்வாதத்தை அருளி செய்து என்னை வழி நடத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஆமேன், ஆமேன்.